Vidyasree Subramaniam, thought for the day. இந்த வீடியோவும் சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேருந்து தான் பண்ணுறேன். ஆனால் இது வேறு கதை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே பழைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பட் இன்னொரு தடவை சொல்கிறேன். கேட்டவங்க இன்னொரு தடவை கேளுங்க, கேட்காதவங்க புதுசாக கேளுங்க. என்ன அப்படின்னா, கோழி கொஞ்சம் கோழி பற்றி கதை சொல்லியிருக்கேன். இந்த கோழி என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கள் ஊரில் நடந்திருக்குது. நான் கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு சே கோழி வந்து கத்திக்கிட்டே இருக்கும். கொக்கு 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 கொக்குன்னு வந்து கத்திக்கிட்டே இருக்கும். பின்னாடியே சேவல் வரும், அது வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், என்னக்குங்க இப்படி சத்தம் போட்டு எரிச்சலாக இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவர் சொல்லுவாங்க, இல்லை அப்படி இல்லை, அந்த கோழி வந்து இடம் பார்க்க வருது, கூடவே சேவலும் வருது அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து இப்படி வந்து ரெண்டு மூணு நாள் நடந்திருக்கும். அப்புறம் இடத்த ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. முட்டை விடுற நேரம் வரும்போது இந்த ஃபர்ஸ்ட் வந்து சேவல் என்ன தெரியுமா பண்ணும், ஃபர்ஸ்ட் சேவல் உள்ளே வரும். வரும்போதே கோ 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 கோன்னு ஒரே சத்தம். எதுக்கு அந்த சத்தம் போடுது அப்படின்னா, என் பொண்டாட்டி முட்டை விட வரா, என் பொண்டாட்டி முட்டை விட வரான்னு சொல்லிட்டு ஒரே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு அப்புறம் வந்து கோழி வரும். கோழி வந்து முட்டை விட்டுட்டு போகும். அது மாதிரி டெய்லியும் முட்டை வைக்கும். முட்டை வச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுன்னா, அடைக்காத்து இருபத்தி ஒரு நாள் உட்காரும். வாத்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் உட்காருவாங்க. எங்கள் கோழியெல்லாம் வந்து இருபத்தெட்டு நாள், இருபத்தி ஒரு நாள். ஸோ குஞ்சு பொரிச்சோடனே, இந்த குஞ்சு பொரிச்ச உடனே என்ன பண்ணுவோன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போய் கற்றுக்க ஆரம்பிக்கும். போய் போய் சொல்லி கொடுக்கும். அப்புறம் வந்து அது ஒரு சவுண்டெல்லாம் வித்தியாசமாக சவுண்ட் இருக்கும். இந்த சவுண்டு வந்தால் பருந்து வருது, ஓடி வந்து ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். பட் நிறையா டைம் பார்த்தீங்கன்னா அதனால் காப்பாற்ற முடியாது. பட் பொதுவாக வந்து அது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணும். அப்புறம் அது என்ன பண்ணுன்னா, ஒரு கொஞ்சம் நாள் கழிச்சு, எக்ஸாக்டாக எவ்வளோ நாள் தெரில, பட் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் வளர வளர என்ன பண்ணால், எப்படி போய் இரையை தேடணும், எப்படி மண்ணை பறிக்கணும், எப்படி வந்து புழுவை பிடிக்கணும், எப்படி பூச்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கிட்ட வச்சு சொல்லி கொடுக்கும். அப்புறம் என்ன பண்ணும் பார்த்தா, நாள் ஆக நாக கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் தனியாக மேய்ங்க அப்படின்னு சொல்லி இது தனியாக வெளி தூரத்துலேருந்து பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த அடுத்த இன சேர்க்கைக்கு இது ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். அது வந்து கேப் விடுவாங்க. அது அந்த கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு அப்புறம் வந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா கற்றுக்கிட்டோன்னே இது வந்து இன்னொரு சேவலோட இணைய போயிடும். இப்போ என்ன அப்படின்னா, எதுக்கு இந்த கதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைங்கள வளர்க்குறது நம்ம கண்டிப்பாக கோழிக்கிட்டேருந்து கற்றுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நார்மல் ப்ராசஸ்.
உலகத்தில் நடக்கிற புது அதிசயம்லாம் கிடையாது, எல்லாருக்குமே நடக்கிற விஷயம்தான். ஆனால் அந்த நார்மல் ப்ராசஸை நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப செல்ஃபிஷாக, ரொம்ப தனக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு அந்த குழந்தை தன்னோடது, தான் வயிற்றுலேருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு நிறைய பேர் எதுவுமே சொல்லி கொடுக்கறதுல பிரியறதுக்கு மனசு இல்லை. மெயினாக அதுதான் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறீங்க. இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறதுனால அவங்க உலகத்துக்கு போய் கற்றுக்க வேண்டிய விஷயங்களை எதுவுமே சொல்லி கொடுக்காம, நானே உனக்கு பண்ணுறேன், நானே உனக்கு பண்ணுறேன், அம்மா தான் உனக்கு, அம்மா தான் உனக்கு, அப்பா தான் உனக்குன்னு சொல்லிட்டு அதே அவங்க வந்து வேற டிஃப்ரெண்ட் திங்கிங்கே இல்லாமல் அவங்கள வந்து வளர்த்துறீங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அவங்க சொசைட்டியில் தடுமாறுறாங்க. இப்போ நம்ம வளர்ந்துட்டோம், என்ன செய்யறது, அம்மா அப்பா மடியிலே வச்சிருக்க முடியாது. அப்போ வந்து அம்மா அப்பா வந்து அவங்க வந்து அந்த பொசசிவ்னஸ் இருக்கும், ஆனால் அவன் நார்மலாக செய்ய வேண்டிய வேலையை அந்த குழந்தையோ அந்த பையனோ பொண்ணோ செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு அப்நார்மலாக தோண ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மற்றவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க, தான் பையன் மட்டும் வேலைக்கு போகலைன்னா அவங்களுக்கு அப்நார்மலாக தோண ஆரம்பிக்கும். ஏன்னா வீட்டில் வச்சுட்டு இல்லை என் பையன் சும்மா தான் இருக்கான்னு அவங்களால சொல்ல முடியாது. அப்போது இந்த இடத்துல அந்த குழந்தையோட தடுமாற்றம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து இதே மாதிரி தான் அவங்க பொத்தி பொத்தி வளர்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் வேலைக்கு போகிற ஸ்ட டைம் வரும்போது அவனோட கோர்ஸ் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணல, என்ன வேலை செய்யறதுன்னு தெரியல, எங்கே போனாலும் திருப்தி இல்லை, எனக்கு செட் ஆகலை செட் ஆகலை செட் ஆகலை அதே சொல்லிக்கிட்டு அவன் வந்து ஒரு நிலையில்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ அவன் நம்பி பொண்ணு பார்க்குறதா வேண்டாமா, அவனை எவ்வளோ தூரம் வீட்டில் வச்சுக்கிறது, அவனுடைய மற்றவங்ககிட்ட நம்ம என்ன சொல்ல போகிறோம், அவனுக்கு என்ன ஸ்பேஸ் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்க சொல்லி கொடுத்தோமா இல்லையா, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷனில் அந்த பையன் வந்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கு மெயினாக அவங்க அம்மா அப்பா தான் காரணம். இந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணாமல் கோழியை பார்த்து நம்ம கற்றுக்கணும். கோழி எப்படி வந்து முட்டை பொரிச்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு குஞ்சு பொரிச்ச உடனே அது வந்து எவ்வளோ நாள் கழிச்சு அது கண்டிப்பாக போகுது, இவ்வளோ தூ இந்த வயசில் அதை அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணி அது வந்து எப்போ தூர தூரமாக இருந்து அவங்க வந்து மேயறது சேஃபாக இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு அப்புறம் போயிருது இல்லையா? அதே மாதிரி நம்மளும் ஒரு வயசு வர வரையிலும், ஒரு வயசு வந்த பிறகு நம்ம வந்து நம்மளை டிஸ்டன்ஸ் பண்ணி தூரத்துலேருந்து குழந்தைங்க கரெக்டாக இருக்காங்களா, சேஃபாக இருக்காங்களா, அவங்க கரெக்டாக முடிவெடுக்கிறாங்களா, தூரமாக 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 நின்று அப்சர்வ் பண்ணி எங்கே தேவையோ அங்கே மட்டும் போய் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டு அவங்கள பறக்க விடணும், அவங்கள விட்டுறணும். விடாமல் என் சிறகுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், என்னோட அரவணைப்புலேயே வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்சுவலி வந்து உலகத்துக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் அவங்க திணறிட்டு இருக்காங்க. இந்த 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 கஷ்டத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. முதல்ல இருந்தே ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வீட்டு வேலைகள் சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு நீங்கள் சாப்பிடணுமா, நீ ஒரு வேலை செய்யணும், நான் நான் மட்டும் செய்கிறேன் நீ செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பழக்காதீங்க. சின்னதுலேருந்தே நீ வேலைக்கு போகணும், நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நீ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல இருந்தே அவங்க தலையில போடுங்க. எல்லாரும் சம்பாரிச்சாதான் வாழ முடியும். அவங்கவுங்க தேவைக்கு சம்பாதிக்கணும். அவங்கவுங்க தேவைக்கு இன்னைக்கு எனக்கு பத்து ரூபா வேணும், எனக்கு பத்து ரூபா சம்பாதிக்கிறேன் போதுமான பத்தாது. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து இந்த பத்து ரூபாயோட மதிப்பு வந்து குறைஞ்சு போயிடும். நாளைக்கு வந்து நமக்கு வந்து பதினஞ்சு ரூபா வேணும். நான் சிங்கப்பூர்ல முதல்லாம் வந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ த்ரீ டாலர்ஸ்லேருந்து ஃபைவ் டாலர்ஸ்க்குள்ளே போய் மார்க்கெட்டில் சாப்பிட்டா போதும், நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஃபைவ் டாலர்ஸ் சிக்ஸ் டாலர்ஸ் கொடுத்தா தான் எனக்கு வந்து அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற சாப்பாடு எனக்கு பத்தலை. ஸோ நான் வந்து ஒரு ட்ரிங்க், ஏன்னா இன்னொன்று கவனித்தேன், ட்ரிங்க் வந்து ட்ரிங்க்கோடு நம்ம சாப்பிட்டோம் திருப்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா எனக்கு டென் டு டுவெல் டாலர்ஸ் தேவைப்படுது. அப்போது நான் வந்து மொதல் வந்து three to five dollars spend பண்ண இடத்துல இப்போ வந்து நான் வந்து டென் டு டுவெல் டாலர்ஸ் செலவு பண்ணுறேன். அப்போது உங்கள் பையன் இன்றைக்கி தேவைக்கு பத்து ரூபா வேணும் அப்படின்னா பத்து ரூபா பத்தாது, அவன் வந்து நாளைக்கு வந்து அவன் இருபது ரூபாய்க்கு அவன் ரெடியாக ஆரம்பிக்கணும். So it's a continuous process. என்ன வேணால் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்சது பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், எதை வேணால் பண்ணலாம். ஆனால் காசு சம்பாரிச்சு தான் ஆகணும். இந்த காசு சம்பாரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சின்ன பிள்ளையிலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இன் சின்ன பிள்ளையிலேருந்து உன் சொந்த காலில் நிற்கணுங்கிறது சொல்லிக் கொடுங்க. நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கண்ணை மறைச்சு உண்மையை மறைச்சு அவங்கள திணற தயவுசெய்து திணற விடாதீங்க. ஓகேயா? பாசங்கிற பேரில் குழந்தைங்களோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க. தயவுசெய்து பண்ணுறவங்க அப்படி பண்ணாதீங்க. அவங்கள சுதந்திரமாக பறக்க விடுறதுக்கு அவங்கள தயார் பண்ணுறதா உங்களோட வேலை. ஓகே, thank you.